ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சந்தியா ராகம் Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வந்து கதவை திறக்க சொன்னதும் மாயா, இங்கால மணி, சிவராமன் எல்லாரும் வராங்க. நாங்கள் எத்தனை பேர் உள்ளே இருக்கோம், நாங்கள் எத்தனை பேர் உள்ளே இருக்கோம்னு தெரியாமலே எங்க எல்லாரையும் வச்சு கதவை சாத்தினது யாரு அப்படின்னு கேட்டதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. இன்னொரு பக்கம் புவனேஸ்வரி அந்த கதவை சாத்தின கடைக்காரங்கிட்ட வந்து கை கண்ணை காமிச்சதும் அவனும் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறான். அதானே அவங்கள விடக்கூடாது அப்படின்னு சொன்னதும் இந்த பக்கம் நம்ம ரகுராம் வந்து ஒருத்தங்களை முழுசா விசாரிக்காம எப்படி நீங்க தப்பு பண்ணக்கூடாது, இவங்க எல்லாரையும் வச்சு யாரு கதவை போட்டுனாங்க அப்படின்னு கேட்டதும் முனுக்கு இருந்த பூக்கடைக்காரன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அவன் பஞ்சாயத்துல வந்து ஒழுங்கான பதில் சொல்லும் வரைக்கும் இந்த கடையை திறக்க கூடாது அப்படின்னு ரகுராம் வந்து தீர்ப்பு வழங்கிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அந்த இடத்துல சின்னதா ஒரு பிளாஷ்பேக் மாதிரி காமிக்கிறாங்க. சீனுவும் மாயாவும் வந்து ரகுராம் ஊர் மக்கள் எல்லாரும் வெளியில இருக்கிறத கவனிச்சிருப்பாங்க. உடனே நம்ம மணிக்கு வந்து போன் அடிக்கிறாங்க. உடனே மணிக்கிட்ட வந்து இப்படி தான் மாட்டிக்கிற விஷயத்த சொன்னதும் மணி வந்து அதிர்ச்சியாகி விஷயத்த சிவராமன் கிட்ட சொல்லி அவங்க தோட்டத்திலேயே வேலை பார்க்குற கொஞ்சம் பாய்ஸ் கிட்ட வந்து விஷயத்த சொல்லி ஒரு ஏணியும் எடுத்துட்டு கோவில் பின்வாசல் வழியா ஏணியை வச்சு ஒரு வழியா வந்து எல்லாருமே கோவிலுக்குள்ள வந்து பட்டையை போட்டுக்கிறாங்க. இங்க பாருங்க, நாம எல்லாரும் தான் இப்போ கோவிலுக்குள்ள இருந்தோம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு மணி எல்லாருமே சேர்ந்து வந்து கதவை திறந்திருப்பாங்க. இதனாலதான் நம்ம மாயா வந்து காப்பாத்தப்பட்டிருக்காங்க. சோ கண்ணாலேயே மாயா வந்து thanks சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ரகுராம் வீட்டுல ரமணி பாட்டி எல்லாரும் அப்படியே யாராருக்கும் அந்த ஜோடி அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே நம்ம மணி ரகுராமன் எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. ஏப்பா யாருப்பா அது அப்படின்னு ரமணி பாட்டி கேக்குறாங்க. இன்னொரு பக்கம் பத்மாவும் ஆமா யாரு கோவில் இருந்த அந்த ஜோடி இப்படி இல்லாம நம்ம ஊர்ல நடக்கும் அப்படின்னதும் உடனே நம்ம மணி வந்து யாரு நான் தான் இருந்தேன் அப்படின்னதும் எனக்கு விளையாடுறீங்களா அப்படின்னு பத்மா கேக்குறாங்க. என்ன பத்மா இப்படி பேசிட்டு இருக்க, நான் தான் கோவில்ல சாமி கும்பிட்டுட்டு இருந்தா அதுக்குள்ள வந்து கதவை சாத்திட்டு போயிட்டானுங்க, புளியோரையும் புளியோரையும் பொங்கலும் தந்தாங்க இந்த அப்படின்னு சொன்னதும் விளையாடுறீங்களா அப்படின்னு கேட்டதும் நான் சொன்னா நம்ப மாட்டா மாப்பிள்ள, நீங்களே உங்க அக்கா கிட்ட சொல்லுங்க அப்படின்னு மணி வந்து சிவராம கிட்ட சொன்னதும் அக்கா நாங்க எல்லாரும் கோவிலுக்கு போனோமா, அப்போ புளியோதரையும் பொங்கலும் கொடுக்குறாங்கன்னுட்டு நானும் மாமாவும் வாங்க போயிட்டோம். அந்த டைம்ல சீனு மாயா சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்களா, அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு தப்பா புரிஞ்சு கதவை சாத்திட்டாங்க. கோவிலுக்குள்ள இருந்தது நாங்க மட்டும் இல்ல ஒரு சனமும் தான் அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே அதிர்ச்சி ஆறாங்க. ஓஹோ அப்படியா, நம்ம ஊர்க்காரங்களுக்கு தப்பா புரிஞ்சுக்கிறதே வேலையா போச்சுங்கிற மாதிரி எல்லாரும் புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம சீனு ரூம்ல இருந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம மணி வந்து என்ன ஆச்சுப்பா, அதான் நடந்து முடிஞ்சிருச்சுல அப்படின்னதும் இல்லப்பா யாராச்சும் தப்பா நினைச்சிருக்க உண்மையா இருக்குல்ல அப்படின்னதும் என்னப்பா அப்போ இது உண்மைதானே அப்படின்னதும் சீனு அதிர்ச்சி ஆறாங்க. என்னப்பா இப்படி பேசுறீங்க, இங்க பாருடா நான் ஒரு ஆம்பளை, சொல்ல போனா நான் உன் அப்பாடா, உனக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது எல்லாமே எனக்கு தெரியும், உண்மையை சொல்லு, நீ மாயாவை காதலிக்கிற அப்படின்னதும் உடனே சீனு வந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பத்துல இருந்து சீனு மாயாவும் உயிருக்கு உயிரா காதலிச்ச விஷயம் இப்ப வரைக்கும் கல்யாணத்தை தந்த குடும்பத்துக்காக வேணான்னு சொன்ன எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. டேய் நீங்க ரெண்டு பேரும் வயசுல தாண்டா சின்னவங்க, மனசுல எங்களை விட ரொம்ப பெரியவங்கடா. நீ இந்த குடும்பத்துக்காகவும் மாயா வந்து குடும்ப கௌரவத்துக்காகவும் காதுல வந்து தியாகம் பண்றது எவ்வளவு பெரிய விஷயம். சொல்ல போனா மாயா இந்த வீட்டுக்கு மருமகளா வாரத்துக்கு இந்த வீடு தான் கொடுத்து வச்சிருக்கணும். அவசரப்பட்டு நிச்சயம் வர ஆயிடுச்சு, கவலைப்படாத, எப்படி பாடுபட்டாவது மாயாவை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது இந்த அப்பாவோட பொறுப்புங்கிற மாதிரி நம்ம மணி வந்து வாக்கு கொடுக்குறாங்க நம்ம சீனுவுக்கு. இருந்தாலும் சீனு சேடா இருக்காங்க. இங்க பாரு அழக்கூடா, சந்தோஷமா இரு அப்படின்னு தைரியம் சொல்லிட்டு மணி அங்க இருந்து போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம சாரு யோசிக்கிறாங்க, கண்டிப்பா திருட்டுத்தனமா இந்த சீனு மாயா ரெண்டு பேரும் தான் பேசிட்டு இருந்துக்கணுங்கிற மாதிரி நம்ம சாரு வந்து புரிச்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகி நேரா மாயா ரூமுக்கு வராங்க. மாயா நீங்க சீனு தான் பேசிட்டு இருந்திருப்பீங்க, ஆமா எதுவும் தப்பா நடந்துச்சா அப்படின்னு கேட்டதும் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பெரியம்மா அப்படின்னு நடந்த உண்மைகளை வந்து மாயா வந்து சொன்னதும் ஜானகி வந்து அதிர்ச்சி ஆறாங்க. அடப்பாவீங்களா, அப்போ உண்மையிலேயே நீங்க ரெண்டு பேரும் தான் பேசிட்டு இருந்திருக்கீங்க, அப்பனா இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்து யாரோ திட்டம் போட்டுதான் கதவை சாத்திருக்கணுங்கிற மாதிரி மறந்து நின்று சாரு வந்து கேட்டுடுறாங்க. சரி எப்படியோ நம்மளை தாண்டி இந்த சீனு மாயாவுக்கு யாரோ ஒரு எதிரி இருக்கு, அவங்க யாருன்னு கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சோன்னா அவங்க கூட கை கோத்தி ஈஸியா இந்த மாயாவை வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிடலாம்ங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம சாரு வந்து ரொம்ப மோசமா யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம புவனேஸ்வரி அவங்க அண்ணன் வந்து செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நடந்ததெல்லாம் பார்த்தா கண்டிப்பா வந்து திட்டம் போட்டு நடந்த மாதிரியே இருக்குன்னு, நம்ம இப்படி எல்லாம் பண்ண போறோம்னு தெரிஞ்சு யாரோ இப்படி காப்பாத்த வந்திருக்கணும், எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு அப்படின்னு. ஆமா ஆமா யாருன்னு கண்டுபிடிக்கலாம், ஆனா அந்த மாயா சீனு காதலிக்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சுல, இதை வச்சு நாம ஒரு விளையாட்டு விளையாடலாம் அப்படின்னு புவனேஸ்வரி அவங்க அண்ணன் வந்து திட்டம்.